தேசபக்த Shree T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று சிந்திக்க இருக்கக்கூடிய செய்திகள் குறித்து முதலில் பார்ப்போம்.
திண்டிவனத்தில் தவறை தைரியமாக தட்டி கேட்ட பள்ளி மாணவனுக்கு நடுரோட்டில் கத்திக்குத்து. தனியார் பதிப்பகம் பிரசுரித்த சந்துரு அறிக்கையை ஆசிரியர்கள் வாங்கி படிக்கச் சொல்லி திருவண்ணாமலை டிஇஓ அழுத்தம். தருமபுரியில் டாஸ்மாக் கடைக்காக காசு கொடுத்து பெண்களை கூட்டி போராட்டம். போதை கடத்தல் ஜாஃபர் சாதிக் தம்பியை கைது செய்தது அமலாக்கத்துறை. பாஜக பெண் செய்தி தொடர்பாளரை ஆபாசமாக படம் எடுத்த விவகாரம். ராஜ்தீப் சர்தேசாய்க்கு நீதிமன்றம் செருப்படி.
Shree டிவியின் உண்மை நின்றிட வேண்டும் என்ற உரத்த சிந்தையோடு நான் உங்கள் நா பாஸ்கரன். இன்றைய செய்திகள் குறித்து சிந்திக்க நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் ஒரே நாடு இதழின் ஆசிரியரும் ஆன்மீக சொற்பொழிவாளரும் எழுத்தாளருமான திரு ராம நம்பி நாராயணன் அவர்களை Shree T V நேயர்கள் சார்பாக இணைந்தே வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர், சொல்லுங்கள்.
சார், முதல் செய்தி, திண்டிவனம் பக்கத்தில் பூதேரி அப்படிங்கக்கூடிய கிராமம் சார். இந்த கிராமத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வண்டியில் போயிட்டு இருந்திருக்காரு, டூ வீலரில். அது ஒரு ரயில்வே ட்ராக்கு, அதை கிராஸ் பண்ணி போனால் ஒரு சின்ன பாலம். அங்கே டேர்னிங்கில் திரும்பும்போது ஒரு குழி இருந்திருக்கு. நம்ம சாலைகள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் சார், நம்ம ஊர் சாலைகள். அவர் கீழே விழுந்துடுறாரு. அந்த பையன் டூ வீலரில் விழுந்தவன் கோவத்தில் திட்டிருக்கான், என்னடா ரோடு போட்டிருக்கீங்க, என்னடா மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சத்தம் போட்டிருக்கான். அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து இவனை தூக்கிறதுக்கு பதிலாக நீ எப்பட்றா சத்தம் போடலாம், எப்பட்றா நீ வசைப்பாடலாம்னு சொல்லிட்டு அருகில் இருந்தவர்கள் இவனை அடிச்சிருக்காங்க. இவனுக்கு அடிபட்டு இவனை மருத்துவமனையிலையும் சேர்த்திருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பாஸ்கர், ஒரு பன்னிரெண்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு கூட இந்த அரசாங்கத்தின் மீது என்ன கோபம் இருக்குதுன்னு இதை காமிக்குது. ஒழுங்காக ரோடு போடலை அப்படிங்கிறது அந்த பையனுக்கு புதுசாக தோணத்துக்கு அவசியம் இல்லை. அவன் ஒரு கோபப்பட்டான், கோபப்பட்ட அதிகாரிகளை திட்டான் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, சுற்றி சுற்றி இது நடந்து கொண்டு இருக்கிறது, அவன் காதுகளுக்கு அந்த செய்தி கொண்டு போய் கொண்டு இருக்கிறது, அதிகாரிகளே மட்டும் எல்லாம் லஞ்சம் இப்படின்னு இல்லைன்னா அந்த கோபம் திடீர்னு ஒரு மனுஷனுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ரோட்டில் போய் ஒருத்தன் விழுந்தான்னா, ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் பையன் விழுந்தான்னா அவன் வந்து கான்ட்ராக்டரை திட்டணும், அதிகாரியை திட்டணும்னு அவசியம் இல்லை. ஐயோ ரோடு இப்படி இருக்கேன்னு போகிற அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து சிவிக் சென்ஸ் இருக்குது. அப்போ இந்த பையன் பன்னெண்டாம் வகுப்பு பையன் இப்படி திட்டிருக்கானே, இவனுக்கு சிவிக் சென்ஸ் இருக்குது. சிவிக் சென்ஸ் எங்கேருந்து வந்தது? ஏன் அரசாங்கம் அதை திட்டுறான், ஏன் கான்ட்ராக்டர் திட்டுறான் அப்படின்னா, சுற்றி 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 எல்லாம் லஞ்சம் எல்லாம் ஊழலுங்கிறது இவன் காதுகளில் விழுந்து கொண்டே இருக்கிறதுன்னு நான் பார்க்குறேன். அப்போ அவன் திட்டிருக்கான், நல்லாவே திட்டிருப்பான்னு எனக்கு தெரியுது. இவனுக்கு ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இடத்துல எல்லா விதமான கனெக்ஷனும் எல்லா குழந்தைகளுக்கும் இப்போ வந்துடுது. நீங்கள் இந்த கன்னியாகுமரியில் நினச்சா தேவையில்லாத யாரெல்லாமும் உள்ளே வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு அவருக்குன்னு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு ஃபீடிங் இருந்துக்கிறதுக்கும் வாய்ப்பில்லை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு ஆள் அரசாங்கத்தை திட்டினா, அமைச்சரை திட்டினா, கான்ட்ராக்டரை திட்டினா, ஏதோ ஒன்று அவன் செய்தானா இல்லையான்னு நமக்கு தெரியாது. உடனே பக்கத்தில் இருக்கிறவர்கள் அவனை அடித்தார்கள்ங்கிறது எங்க கீழே விழுந்தவன் அவன் அவனை காப்பாற்றுறதை விட்டுட்டு, ஐயா தம்பி விழுந்துட்டியாப்பா, சாரிப்பா, பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு சண்டை வந்து அடித்தோம், அவனை கத்தியால் குத்தினோம் சொன்னால் எந்த சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்போது பாதிக்கப்பட்டவனை கத்தியால் குத்துறான்னா என்ன அர்த்தம்? அப்போ இவர் தான் அந்த தவறை பண்ணினவரா, இவர் விசாரிக்கப்பட வேண்டியவரா? இதுதான் கேள்வி. அந்த இடத்துல வேறு ஏதாவது பரிமாறப்பட்டதா, வார்த்தைகள் பரிமாறப்பட்டதா, நமக்கு ஒன்றும் தெரியாது. தமிழ்நாடு இருக்கிற நிலைமையில் இன்றைக்கி எந்த வார்த்தைகளும் யாரும் பரிமாறி இருக்கலாம், இவரும் பரிமாறிருக்கலாம், அவருக்கும் பரிமாறிருக்கலாம். ஒரு சின்ன செய்தியை வச்சு நம்மளால் இதை சொல்ல முடியலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், தமிழகத்தில் இன்றைக்கி யாராவது ஒருத்தர் நீதி கேட்டால், அநியாயத்தை தட்டி கேட்டால் அவருக்கு கத்தி குத்து விழும், இல்லை அரசாங்கத்தை தட்டி கேட்டால் சிறை தண்டனை இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குங்கிறது இது இன்னொரு உதாரணம்னு எனக்கு தோணுது.
இரண்டாவது செய்தியாக ஜூன் பதினெட்டாம் தேதி சார், முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுறாங்க தமிழக அரசுக்கு. ஒரு நபர் குழு தமிழக அரசால் அமைக்கப்பட்டது. அந்த அவர் அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். அது குறித்தான இன்னும் தமிழக அரசின் முடிவு என்னங்கிறது நமக்கு தெரியல. ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லை பரிசீலனையில் உள்ளதாங்கிறது தெரியல. ஆனால் அவர் அறிக்கையை கொடுத்துட்டாரு. இப்போது அது குறித்து சுமார் அது ஒரு அறுநூற்றி ஐம்பது பக்கத்துக்கான அறிக்கை சார். திருவண்ணாமலை மாவட்ட முதன்மை கல்வியாளர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்காங்க அந்த மாவட்டத்தில். இது போல் வந்து நீதிபதி சந்துரு அவர்களின் அறிக்கை வந்து புத்தகமாக கிடைக்கிறது. போதிவனம் அப்படிங்கக்கூடிய ப்ரெஸ் வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எழுநூற்றி ஐம்பது ரூபாய். இதை பெறுவதற்கான வழிமுறைகள்னு சொல்லிட்டு அதோட கியூஆர் கோடு அது இதெல்லாம் அமைச்சு வச்சுருக்காங்க. இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு அவர் அந்த மாவட்டத்துக்கு அமைச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
ச அரசுக்கு கொடுத்த ஒரு அறிக்கை என்பது அரசாங்கத்தினுடைய ப்ராப்பர்ட்டி. முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். அரசாங்கத்துக்கு நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்தீங்கன்னா அது அரசாங்கத்தினுடைய ப்ராப்பர்ட்டி. அரசாங்கம் அந்த ப்ராப்பர்ட்டியை பப்ளிக் டொமைனில் வைக்காத வரைக்கும் யாருக்கும் அதை பப்ளிஷ் பண்ணக்கூடிய உரிமையே கிடையாது. அரசாங்கம் அதை பப்ளிக் டொமைனில் எஸ் நாங்கள் இந்த அறிக்கையை வெளியிடுகிறோம், சந்துரு அந்த அறிக்கையை வெளியிடத்துக்கு அவருக்கு இது கிடையாது, லோக்கோ ஸ்டாண்டி கிடையாது, அதிகாரம் கிடையாது. இது misuse of power, abuse of power. Chandru மேலே முதல்ல கேஸ் போடணும். ஏன்னா அவர் கொடுத்த ரிப்போர்ட் எப்படி வெளியில் வந்தது, ஏன் தனியாருக்கு போச்சு, இதுதான் முதல் கேள்வி. அப்போ சந்துரு அயோக்கியத்தனம் செய்திருக்கிறார்னு எனக்கு தோணுகிறது. இதை வச்சு சம்பாதிக்க முடியாது. அரசாங்கமே அவருக்கு ஒரு பணம் கொடுத்துருக்கும். அப்போ அரசாங்கத்தினுடைய கொடுத்த ரிப்போர்ட்டை அரசாங்கம் தான் வெளியிடணும். இங்கே ஒரு தனியார் நிறுவனம் வெளியிடுகிறது. அந்த தனியார் நிறுவனம் அதுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா அந்த புஸ்தகத்துக்கு ப்ரைஸ் பண்ணுகிறது. இந்த எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து அந்த புஸ்தகத்தை வாங்குன்னா திருவண்ணாமலையை சேர்ந்த ஒரு கல்வி அதிகாரி எழுதுகிறார் என்றால் இவங்க எதை விற்று கொண்டிருக்கிறார்கள்? இதுதான் கேள்வி. ரெண்டாவது, இந்த கல்வி அதிகாரிக்கு இப்படி கொடுக்கணும், இப்போ ஆர்டர் கொடுக்கணும்னு சொன்னது யார்? அதுவும் நமக்கு புரியலை. அப்போ அந்த போதிவனம், இந்த கல்வி அதிகாரி சந்துரு, இந்த மூணு பேருக்கு என்ன நெக்ஸஸ் இருக்கிறது? இதே மாதிரி எல்லா பள்ளிக்கூடத்துலையும் எல்லா மாவட்டங்களையும் சொல்லியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அதாவது தனக்கு வேண்டிய புத்தகம், அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த உடனே முரசொலிக்காக பதினெட்டே முக்கால் லட்சம் கோடி ரூபா வசூல் பண்ண, அது செத்து போயிருந்த பத்திரிகை பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு கோடி வந்து பத்திரிகை வெளியில் வர ஆரம்பிச்சது. அந்த மாதிரி இவங்க என்ன விற்கணும் என்ன விற்கக்கூடாதுங்களை இவங்க தெளிவாக இருக்கிறார்கள். அந்த அறிக்கையே அபத்தம். அந்த அறிக்கைக்கு அவ்வளவு எதிர்ப்பு இருக்கிறது. அந்த அறிக்கையில் பார்ட்டு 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 பார்ட்டாக எல்லா சமூக தலைவர்களும் பிச்சு உதறி தள்ளிட்டாங்க. அது ஏதோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை அவர்கள் பேசும்போது இது வந்து சந்துரு அறிக்கையா, அரசாங்கம் சொல்லி சந்துரு அறிக்கையா, இல்லை அரசாங்கத்தினுடைய ஊதுகுழலா சந்துருன்னு வேற கேட்டுட்டார். இவ்வளவுக்கு பிறகு அங்கீகரிக்கப்படாத அரசு சொல்லாத ஒரு அறிக்கையை ஒரு புத்தகமாக்கி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு விற்கணும்னு சொன்னால் அந்த கல்வி அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், சந்துரு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா அரசாங்கத்தினுடைய அறிக்கை is a public, not a public property. சந்துருக்கு அதுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அரசாங்கம் அதுக்கு அவருக்கு ஏதோ ஒரு பேமெண்ட் கொடுத்துருக்கும், அந்த அரசாங்கத்திட்ட அவர் கொடுத்துட்டார். அரசாங்கத்துக்கு நான் கொடுத்ததை அரசு தான் புத்தகமாக போடலாமே தவிர தனியாருக்கு கொடுத்தது யார்? அப்போ அந்த அரசு துறை செயலாளர் கொடுத்தாரா, சந்துரு கொடுத்தாரா? இதை பற்றி ஒரு விசாரணை தேவை. இது சின்ன விஷயம் இல்லை. இன்றைக்கி நாளைக்கு அரசாங்கத்தில் இருக்கிற எல்லா ரிப்போர்ட்டும் ஒரு தனியார் எடுத்து புத்தகம் போட்டுற முடியுமா? எனக்கு தெரியல. இது வந்து திமுக அரசனுடைய மிகப்பெரிய அயோக்கியத்தனங்களில் இது ஒன்று. சந்துரு ஒரு நீதிபதி என்று சொல்லிக் கொள்கிறார். அந்த நீதிபதி நீதி தவறி இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
மூன்றாவது செய்தியாக சார், தருமபுரி மாவட்டம் ஆதனூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் சார். அந்த ஊரில் எங்களுக்கு மதுபான கடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க சார். மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஒயின் ஷாப் இங்கே வேணுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க சார். மக்கள்லாம் பதறி போயிட்டாங்க, என்னடா இது இப்படி பெண்களே போராடுறாங்களேன்னு. இப்போ அப்படியே அந்தர்பல்ட்டியாக இன்னைக்கு வந்து அதே அம்மா வந்து வீடியோவில் பேசுகிறாங்க, எங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க, இந்த மாதிரி பேச சொன்னாங்கன்னு நாங்கள் பேசினோம், அங்கே போராட்டம்னு கூப்பிட்டாங்க, நாங்கள் போனோம், திடீர்னு இந்த மாதிரி எங்களுக்கு மதுபான கடை வேணும்னு பேச சொல்லிட்டாங்க, அதுக்கு முந்நூறுரூவா காசும் கொடுத்தாங்க, நான் பாட்டுக்கு பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன், ஊரில் உள்ளவங்களாம் என்னை கூப்பிட்டு வச்சு சத்தம் போடுறாங்க, அது நான் தெரியாமல் பேசிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மையார் வந்து மீண்டும் பேசிய காணொலியும் வைரல் ஆகிட்டு இருக்கு சார். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
திமுக ஆட்சியில் முந்நூறு ரூபாய்க்காக என்ன பேச சொல்கிறார்களோ அதை பேசக்கூடிய அளவில் தான் தாய்மார்கள் இருக்கிறார்கள். அப்போ ஏழ்மை என்ன இருக்குன்னு பாருங்கள். இரநூறு ரூபாய்க்காக ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் போஸ்டிங் போடுறான், ட்விட்டரில் ஃபேஸ்புக் போடுற போஸ்ட் போடுறான்னு கேவலமாக வந்து கொண்டு இருக்கிறது. ஒரு கூட்டத்துக்கு தாய்மார்களை கூப்பிடணும்னா ஒரு முந்நூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்துக்கிட்டு அவங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசி கூப்பிட்டுட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அனுப்புறது மாதிரி அது நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரே கூட்டத்துக்கு வர்ற தாய்மார்கள் திமுக கூட்டத்துக்கு வருவாங்க, அடுத்த தடவை இன்னொரு கூட்டத்துக்கு போவாங்க, கம்யூனிஸ்ட் கூட்டத்துக்கு போவாங்க, அப்புறம் விசிக கூட்டத்துக்கு போவாங்க, காங்கிரஸ் கூட்டத்துக்கு போவாங்க. ஒவ்வொரு கூட்டத்துக்கு போகிறதுக்கும் அதுக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பான், இவங்களை கூப்பிட்டுட்டு போவான், கூப்பிட்டு போய் காசு வாங்கி கொடுத்துருவான். இந்த மாதிரி யாராவது ஒரு ஏஜென்ட் அவங்களை கூப்பிட்டுருப்பாங்க, பாவம் அவங்க போயிட்டாங்க, பேச சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க. நமக்கு அந்த செய்தியை பார்த்த உடனே ஆச்சரியம், அதிர்ச்சி, என்னடா பெண்கள் எல்லாம் டாஸ்மாக் வேணும்னு போராடுறாங்களே, அந்த ஊரில் என்ன பெண்கள் என்ன குடிப்பாங்களா? இப்போது கள்ளக்குறிச்சியில் இந்த உங்களுக்கு என்ன நடந்தது, அதில் பாதிக்கப்பட்டதில் பெண்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஏர்வாடியில் பெண்கள் கொடுக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வெளியில் வந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்போ பார்த்தா உண்மை வெளியில் வந்திருக்கிறது. அப்போது கான்ட்ராக்டர் நினைத்தால் என்னன்னாலும் ஒரு நேரேட்டிவ் பில்டப் பண்ண முடியும். அப்போ என்ன, திமுக அரசாங்கம் எதில் நிற்கிறது என்றால் தான் பில்டப் பண்ணக்கூடிய ராங் நேரேட்டிவ்ஸ், ஃபேக் நேரேட்டிவை உருவாக்கி திமுக அரசு நின்று கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் நான் இதை பார்க்குறேன். அப்போ அது இன்னைக்கு உடையுது. இன்னைக்கு இது சின்னதாக உடைஞ்சிடுது, மொத்தமாகவே திமுக அரசனுடைய எல்லா ஃபேக் நேரேட்டிவ்ஸும் உடையும் என்பது விரைவிலே நாம் பார்க்க போகிறோம்.
நான்காவது செய்தியாக, போதைப் பொருள் வழக்கில் ஜாஃபர் சாதிக் சில மாதங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார் சார். அவர் யாருன்னா திமுகவின் முன்னாள் நிர்வாகின்னு சொல்லலாம். அவருடைய தம்பி வந்து விசிகாவில் ஒரு மாநில பொறுப்பில் இருந்தார். இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறமா அவர் தலைமறைவாயிட்டார். இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இடி வந்து அவரை விசாரணைக்கு அழைத்திருக்கும் போது விசாரணை அழைப்பின் பெயரிலேயே அவர் வந்து விசாரணையின் போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போது இடி வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் எட்டு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அவர் பல்வேறு கணக்குகளில் வந்து வங்கி கணக்குகளில் டெபாசிட் பண்ணியிருக்காரு. அவர் அந்த வெளிநாட்டில் வந்து விற்கப்பட்ட அந்த போதைப் பொருட்கள், அதாவது அந்த தேங்காய் பவுடரில் வச்சு விற்கப்பட்டதில் இவருக்கு பின்னாடி இவரும் மூளையாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறதுன்னு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு சார். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், இந்த செய்தியை நாம் ஸ்ரீ டிவியில் ஒன்றுக்கு பல முறை நாம் பேசியிருக்கிறோம். ஜாஃபர் சாதிக்கினுடைய நெட்வொர்க்குங்கிறது சின்னது இல்லையும் தான், அதாவது அடுத்த முதல்வனுடைய மனைவி வரைக்கும் இருக்குங்கிறத நாம் பார்த்துருக்குறோம். இப்போ அடுத்தாப்புல இவர்கள் நெட்வொர்க் கட்சி கடந்து இருக்குங்கிறதையும் நாம் பார்த்துட்டோம். திமுகவை கடந்து விசிகாவில் இருக்குது, விசிகாவை கடந்து காங்கிரஸில் இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது, இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது நீங்கள் பாருங்கள், இதை சம்பந்தமாக இதே மாதிரி இப்போ ராமநாதபுரத்தில் அந்த எழுபது கோடி அவரும் திமுகவுடைய நிர்வாகியாக இருந்திருக்கிறார். இவர் அயலகத்துறையில் இருந்தார்னா அவர் இன்னொரு துறையில் இருந்திருக்கிறார். அப்போ திமுகவினுடைய லைசன்ஸ் எதுக்கு என்றால், நான் திமுக காரன் என்பதே எதுக்கான லைசன்ஸ்னால், நான் அயோக்கியத்தனம் பண்ணுவதற்கு தான் திமுக உறுப்பினர் என்ற லைசன்ஸ், அதுக்கு தான் அவங்க கட்சியில் இருக்காங்கன்னு எனக்கு தோணுகிறது. எல்லாரும் அதை தான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் திடீர்னு பார்த்தா அவர் வெளிநாடு போகிறாரு, அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, பணம் வந்ததா வரலையா? இப்போ கேள்வி வருகிறதா இல்லையா? ஸ்டாலினுடைய வெளிநாட்டு பணத்தில் வெளிநாட்டுக்கு போனதில் நீங்கள் போனீங்க, முதலீட்டை கொண்டு வந்தீங்கன்னு சொன்னீங்க, எந்த முதலீடு வந்தது?
முதலீட்டை இருப்பதாக
கேள்வி வருதா இல்லையா? அப்போது இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கில் ஜாஃபர் சாதிக்கினுடைய நெட்வொர்க்கை நான் வெறும் சின்ன நெட்வொர்க்காக பார்க்கல. இப்போ அமீர் இருக்கிறார். அமீருங்கிறது ஒரு இந்திய வெறுப்பாளர், இந்து வெறுப்பாளருங்கிறத நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுகிறாரானா சப்போர்ட் பண்ணுகிறார், ஆனால் ஈடுபட்டிருக்கிறாரான நமக்கு தான் கருத்தியல் ரீதியாக சப்போர்ட் பண்ணுகிறார். ஒரு சினிமா துறையை தாங்கள் கையில் வைத்து கொண்டிருப்பதாக அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது. இன்றைக்கி யார் யாரெல்லாம் திமுகவுக்கு அரசியலுக்கு எலெக்ஷனுக்கு முன்னால் பேசினாங்களோ அவங்களெல்லாம் இன்னைக்கு காணாமல் போயிருக்கிறாங்க. அமீர் வீட்டு கல்யாணத்தை புரட்சி பேசுகிறவங்களாம் அமீர் வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க, பொண்ணையே கண்ணில் பார்க்கல. யாராக இருந்தாலும் சரிதான், அது மனுஷபுத்திரனாக இருந்தாலும் சரி, அவர் மனைவியை நீங்கள் பொது வெளியில் பார்க்க முடியாது, அமீராக இருந்தாலும் பார்க்க முடியாது, எந்த ஒரு இஸ்லாமியர்களாக இருந்தாலும் ரஹ்மானுடைய உறவுக்காரர்களாக அந்த பர்தா போட்டுக்கொண்டு தான் வர வேண்டும் என்பதுதான் அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள், பொது வெளியில் விடலை. ஆனால் இந்த பெண் உரிமை பேசுகிறவர்கள்லாம் என்ன பேசி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் இது கலாச்சாரத்துக்கு எதிராக, இந்திய தேசியத்துக்கு எதிராக, இந்திய ஒற்றுமைக்கு எதிராக இருக்கக்கூடிய பயங்கரவாதத்துக்கு இந்த பணம் போயிருக்கிறதா என்பதை என்னையே ஆராய்ந்து கொண்டிருக்கிறது.
என்னையே இதில் மூணு டிபார்ட்மெண்ட் சேர்த்து தான் பண்ணுறாங்க. ஒன்று அந்த போதைப்பொருள் தடுப்பு ஒன்று பண்ணுறாங்க, இன்னொன்று என்ஐஏ பண்ணுறாங்க, மூன்றாவது இடி பண்ணுறாங்க. மூணு டிபார்ட்மெண்ட்டும் சேர்த்து பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த விஷயம் இருக்குன்னா இது எவ்வளோ மோசமான விஷயம்னு பாருங்கள். அதனால தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, இது உங்களுக்கான விருது இல்லை, போதையில் ஒவ்வொருத்தனா போதைப் பொருள் விற்பனையில் கடத்தப்படுவது, அது அரெஸ்டாவது, ஓஹோ எங்கள் திமுகவில் எத்தனை போதைப் பொருள் விற்பனையக்காரர் இருக்கான் தெரியுமா, நெஞ்ச நிமித்திர விருது இல்லையா, இது அவமானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அவமானம் என்பது உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் எட்டுமா என்பதுதான் கேள்வி.
இறுதி செய்தியாக Shaziailmi சார், இவங்க வந்து பிஜேபியோட one of the female spokesperson. இவங்க ஒரு டிவி இந்தியா டுடேவோட ஒரு நேரலை அந்த டிபேட்டில் கலந்துக்கிறாங்க சார். ஆங்கரா அன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர் ராஜ்தீப் சர்தேசாய். பொதுவாகவே ராங் நரேட்டிவ் செய் செட் செய்யக்கூடியவர்கள் அவரும் ஒருவர் என்றே பிஜேபியால் குற்றம் சாட்டப்படுபவர் சார். அந்த டிபேட்டில் என்ன நடக்குதுன்னா, அம்மையார் வந்து பேசிகிட்டே இருக்காங்க, சில கேள்விகளுக்கு முரண்பட்ட பதிலை அவர் கொடுக்குறாரு, வாக்குவாதம் நீள்கிறது. அவங்க நான் பாதியிலே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ட்டு மைக்கை ரிமூவ் பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் இருந்தபடி அதை அட்டன் பண்ணியிருக்காங்க. உடல்நிலை சரியில்லாத நிலையில் நினைக்கிறேன். அப்போ கேமராமேன் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க மைக்கை ரிமூவ் பண்ணும்போது த அந்த முழு உருவத்தையுமே ஒரு படம் பிடித்து அதை வந்து தன்னுடைய அந்த தொலைக்காட்சிக்கு அனுப்பிச்சிடுறாரு. நெறியாளர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய ட்விட்டரில் அந்த அம்மாவோட அனுமதி இல்லாமலேயே அந்த ஒரு வீடியோ கிளிப்பை போட்டு தன்னுடைய கருத்தையும் அதில் பதிவிடுறாரு. அப்போது அந்த அம்மையார் வந்து டிஃபமேஷன் கேஸ் இவங்க மேலே போடுறாங்க. இப்போது அதுக்கு நீதிமன்றம் இவரை ஒரு குட்டு வைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை அவங்களுடைய அனுமதி பெறாமல் அதை பதிவிடுவதற்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
மோடி வெறுப்பு, இந்திய வெறுப்புங்கிறதுல அதை கொட்டுவதில், அதில் உமிழ்வதில் ராஜ் ராஜ்தீப் சர்தாருக்கு வெக்கமோ மானமோ ஒன்றும் கிடையாது. அசிங்க அசிங்கமாக அவமானப்பட்டாலும் கூட அவருக்கு அந்த மோடி வெறுப்பு இருக்கிறது. ஏன் மோடி வெறுப்பு இருக்கிறது? குஜராத்தில் அந்த கலவரம் நடந்த உடனே இவங்க ஒரு ஃபேக் நேரேட்டிவை தயார் பண்ணாங்க. ஃபேக் நேரேட்டிவ் தயார் பண்ணி மோடியை சரண்டர் செய்ய வைக்கலாம் என்று முயற்சி செய்தார். மோடியை வீழ்த்த முடியலை. மோடி அதுக்கப்புறம் இவர் அது வரைக்கும் இவர்களும் நண்பர்களாகத்தான் இருந்தார்கள்ங்கிறதை இங்கே குறி புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே நிமிஷத்தில் நீ தேச துரோகி ஆகிட்டியா, நீ எனக்கு வேண்டாம், நீ ஃபேக் நேரேட்டிவா, நீ எனக்கு வேண்டான்னு தூக்கி போட்டதை இவனால் இன்னி வரைக்கும் பொறுத்து கொள்ள முடியும்.
அப்படிதான்
கரண் தாப்பர்
அந்த டெவில்ஸ் அட்வொகேட் கரண் தாப்பரையும் தூக்கி போட்டார்.
கரண் தாப்பர்
அப்போ இவர் தூக்கி போட்டவர்களால் அந்த ஈகோ ஈகோ என்பது ஏற்கனவே இவர் லெஃப்ட் ஓரியன்ட், இவர் மனைவி வந்து டிஎம்சியினுடைய எம்பியாக இருக்கிறார்கள், சஹாரிகா கோஷ் டிஎம்சியினுடைய ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறாங்க. அவங்க எந்த அளவுக்கு தேச விரோதமான விஷயத்தை ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள்னு பார்க்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் உள்ள இடதுசாரி தொடர்பு என்னங்கிறத நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். மோடி பிரதமராகி ரெண்டாயிரத்தி பதினாலில் மேடிசன் ஸ்கொயருக்கு போகிறார். Best meeting Madison Square. ஏனென்றால் எந்த யூஎஸ் மோடியை வரக்கூடாது என்று விசா கொடுத்ததோ விசாவை தடை செய்தோ அங்கே போகிறார். பிரம்மாண்டமான கூட்டம். மோடி ஒரு வேலை பண்ணார், எந்த தனியார் பத்திரிகையாளரையும் கூட கூப்பிட்டு போகல. அவங்க காசு நாம வரட்டும், ஏன்னா அரசாங்கம் அவங்களுக்கு பண்ணாதுன்னு சொல்லிட்டார். எல்லாம் டிடி மட்டுமே போகிறாங்க. தனியார் காசில் அவன் சொந்த காசில் அங்கே போய் தெரு தெருவாக போய் மோடி எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ணி எல்லாரும் நீ எதுக்குடா இங்கே தெரு தெருவாக வராங்கன்னு கேட்டாங்க. இதே ராஜ்யசபா காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் இல்லை இல்லை குஜராத்தில் நாங்கள் பண்ணது தப்பு தான், நாங்கள் வந்து அதிகமாக தான் நாங்கள் அந்த விஷயத்தை பரப்பிட்டோம், அதில் ஃபேக் நேரட்டிவ்ஸ் இருந்தது என்பதை ராகுல் ராஜ்யத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அப்போ அந்த மனுஷனுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பெர்வர்ஷன். பெர்வர்ஷன் எந்த அளவுக்கு போகிறதுன்னா ஒரு பிஜேபியினுடைய உமன் ஸ்போக்ஸ் பர்சன், ஸ்போக்ஸ் பர்சன்னு சொல்கிறோம். என்ன பெர்சன்னு சொல்கிறதுக்கு காரணமே அது உமன் மென் எல்லாத்தையும் சேர்க்கறதுக்கு. முன்னால் ஸ்போக்ஸ்மேன் அப்படிம்பாங்க, இப்போ ஸ்போக்ஸ் பர்சன் வந்திருக்கிறது. ஏன் உமன்னு சொல்கிறதுனால ஸ்போக்ஸ் பர்சன்னு சொல்லுகிறோம். அந்த ஸ்போக்ஸ் பர்சன் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறார்கள். வீட்டில் இருந்து கேமரா இருந்ததுன்னா அவங்க காலில் அடிபட்டிருக்கு. காலில் அடிபட்டதுனால காலுக்கு கீழே அவங்க வந்து பெருசாக எதுவும் வெறும் துண்டை போட்டு தான் மூடி இருக்கிறாங்க. இவனுடைய கேமராமேனுக்கு எந்த அளவுக்கு வக்கரம் இருந்தால் அந்த ஃபோட்டோவை எடுப்பார். அப்புறம் க்ளோஸாக அவருடைய மார்பக, அதாவது மார்பு பகுதியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போடுவார். நீங்கள் முகத்தை காமிக்கணும், இதோட முற்றணும். அந்த ஃபோட்டோ டிபேட்டில் இல்லாத ஃபோட்டோவை நீங்கள் ட்விட்டரில் பயன்படுத்துகிறீர்கள். உங்களுக்கு என்ன அதிகாரம் இருந்தது? ஒருத்தர் வந்து ரகசியமாக ஃபோட்டோ எடுத்து யூஸ் பண்ணதுக்கு, ஒரு லேடியை ஃபோட்டோ எடுத்து யூஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு அதிகாரம் உண்டா? அப்போ நீங்கள் என்ன மிரட்டுகிறீர்கள்? ஒரு ஒரு பெண்ணை வந்து தவறாக ஃபோட்டோ எடுத்து நீங்கள் மிரட்டுவீங்களா? இதுதான் உங்கள் பத்திரிகை தர்மம். ராஜீவ் சர்தார் பத்திரிகை தர்மமே கிடையாது, அவரை பத்திரிகையாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதான் பிரச்சனை. இந்தியா டுடேங்க கடந்த இருபது வருஷத்தில் ஒரு பதினஞ்சு இருபது கவர் ஸ்டோரியாவது ராகுல் காந்தி வயசுக்கு வந்துட்டார், ராகுல் காந்தி வயசுக்கு வந்துட்டான்னு போட்டுகிட்டே இருப்போம். ஆனால் அவர் வயசுக்கு வரவே மாட்டார். இப்போ தொண்ணூத்தொம்பது வந்தோடனே வயசுக்கு வந்துட்டார்னு நினச்சி இன்னும் இவங்க ஆட்டம் கூடியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ராஜ்தீப் சர்தேசாய் ஒரு பத்திரிகைக்காரர் மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. இல்லை என்றால் அதனுடைய விளைவை அவர் சந்திப்பார்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்படியெல்லாம் இந்த நாட்டில் இவ்வளோ ஈஸியாக யாரும் போயிட முடியாது. ஏற்கனவே மேடிசன் ஸ்கொயரில் என்ன நடந்ததோ அது இந்தியாவில் நடந்துடக்கூடாதுன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
Shree TV நேயர்களுக்கு தெரியும், நாம் தினம்தோறும் ஐந்து செய்திகளை சேகரித்து திரட்டி விவாதித்து மக்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறோம். முன்னணி செய்தி ஊடகங்கள் எடுத்து விவாதிக்க தயங்கக்கூடிய அஞ்சக்கூடிய செய்திகளை Shree TV நெஞ்சுரத்தோடு தேச நலனில் அக்கறை கொண்டு செய்திகளை திரட்டி உங்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறது. அந்த வகையில் இன்றைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட ஒரே நாடு இதழ் ஆசிரியர் திரு ராம நம்பிநாராயணன் அவர்களுக்கு Shree TV நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
நன்றி பாஸ்கர்.